ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. இப்போ நாங்கள் ஹாலிடேஸ்க்காக இந்தியா வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சிவன்ராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டில் எடுத்த வீடியோ தாங்க. சிவன்ராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம். கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு, கருப்பு கடலை, அப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை வச்சு அவிச்சு வச்சுருந்தோம். கொஞ்சமாக கொழுக்கட்டை செஞ்சுருந்தோங்க. இதுதான் எங்கள் அம்மா வீட்டு பூஜை ரூமு. அம்மா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. அதனால் வந்து சூடம் சாம்பிராணிலாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அப்பா வந்து நீர் விளாவுனாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டுருந்தோம். வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு வெளியில் கிளம்பிட்டோங்க. நாங்கள் இருக்கிறது தஞ்சாவூர். தஞ்சாவூர்லேயே ரொம்ப பிரபலமான கோயில்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சங்கர நாராயணன் கோயில்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே நான் இந்தியா வந்தால் இந்த கோயிலுக்கு போகாமல் வரமாட்டேங்க. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலையில் ஒரு பாதி சிவனோட அலங்காரமும் இன்னொரு பாதியில் விஷ்ணுவோட அலங்காரமும் பண்ணியிருப்பாங்க. சங்கர நாராயணன் கோயிலில் மூலவர் வந்து சிவனுங்க. கோயிலோட சுற்று பிரகாரம், அதாவது பின்பகுதியில் சங்கர நாராயணன் சிலை இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரே சிலையில் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் பக்கத்தில் பார்வதி தேவியோட இருப்பாங்க. இன்னொரு பகுதி வந்து விஷ்ணுவாகவும் லக்ஷ்மி தேவியுடன் காட்சியளிப்பாங்க. சிவன்ராத்திரி அன்னைக்கு நீங்கள் நைட்டு வந்து கண் முழிச்சு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் மூணு அஞ்சு ஏழுங்கிற எண்ணிக்கையில் அபிஷேக பொருள் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அப்படி வீட்டில் அபிஷேகம் பண்ண முடியாதவங்க கோயிலுக்கு இந்த மாதிரி பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். வில்வ இலை, அதுக்கப்புறம் அருகம்புல், சந்தனம், பன்னீர், அரிசி மாவு, தேன், திரவிய பொடி, தயிர், சாத்துக்குடி, பால். இதை இல்லாமல் இளநீ வந்து நான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேங்க. வீட்டில் சிலை இருந்தால் சிலை வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சில பொருட்களை பூஜைக்காக நம்ம கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் இருந்து நம்ம அபிஷேகம் பண்ணுனா அதே பலன் நம்ம கோயிலுக்கு இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் நமக்கு கிடைக்குங்க. இந்த மொத்த செட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா கிட்ட வந்தது. இளநீ மட்டும் நாற்பது ரூபா தனியாக வந்தது. ஸோ ஒன் ஃபார்ட்டி தான் மொத்தமாகவே எனக்கு ஆனதுங்க. கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த மாதிரி ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க. இந்த மளிகை கடையில் நம்ம பூஜை பொருள்னு கேட்டோம்னா தனியாகவே அழகாக போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த பூஜை பொருளை நம்ம கோயிலில் கொண்டு போய் சேர்த்துற வேண்டியதாங்க. கோயிலுக்கு வெளியவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாகவே இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நுழையவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. இங்கேயே வந்து பூஜை பொருட்கள்லாம் சேல் பண்ணுறாங்க. அபிஷேக செட்டுன்னு சின்ன சைஸ்லேயே கூட கிடைக்கிது. திரவிய பொடி, சந்தனம், தேன், அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றாவும் வாங்கி கொடுக்கலாம், மூணாக வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுபடி நீங்கள் வாங்கி தரலாம். எப்பொழுதுமே கோயிலுக்கு போகும்போது மறக்காமல் நெய் விளக்கு வந்து ரெண்டே ரெண்டு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வீட்டிலேருந்து நெய் எடுத்துகிட்டு போனாலும் நல்லது தான். இல்லை கோயில்லையே ரெண்டு அகல் விளக்கு வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
கோவில்லையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேகத்துக்காக சாமிக்கு எடுத்துகிட்டு போகிற பொருளை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்கின பொருளையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். இளநீ தனியாக, பால் தனியாக, தயிர் தனியாக, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. அந்த அபிஷேக டயத்தில் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்லேருந்து அபிஷேக பொருள் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அங்கே கோயிலே பக்கத்தில் வாங்கி தரதுனாலும் வாங்கி தரலாம். இந்த கோயிலில் வந்து சிவன் மூலவர் சங்கரநாராயணன் கோயிலோட பின்பகுதியில் இருப்பாருங்க. நாங்கள் கொஞ்சம் வில்வ இலை பேக்கில் வச்சுருந்தோம். அந்த வில்வத்தை எடுத்து பாப்பா வச்சு அர்ச்சனை பண்ண சொன்னேன். பாப்பா பண்ணதுக்கப்புறம் நானும் வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சிவன் ராத்திரி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எப்பொழுதுமே சிவன் ராத்திரி அன்னைக்கு வில்வத்தால் சிவனை அர்ச்சனை பண்ணும்போது பல கோடி நன்மைகள் கிடைக்குங்கிறது ஐதீகம். கோயிலுக்கு வந்து நீங்கள் நெய் வாங்கி தரதுன்னா வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டே ரெண்டு அகல் விளக்குல நெய் தீபம் விட்டு விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷம். நானும் பாப்பாவும் சிவனுக்கு முன்னாடி ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணிட்டு எங்களோட சிவன் ராத்திரியை நல்லபடியாக ஆரம்பித்தோங்க. கோயிலோட சுற்று பிரகாரத்தில் விநாயக பெருமான் இருப்பார். முருகர் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிப்பார். கஜலட்சுமி தாயார் இருப்பாங்க. சங்கர நாராயணர் இருப்பார். பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து லிங்க ரூபமாக காட்சியளிப்பார். சிவனுக்கு எதிர்ப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புற்றம்மன் இருப்பாங்க, துர்க்கை தாயார் இருப்பாங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும். ஒரு தடவை சுற்றி வர்றதுனா சுற்றி வரலாம், அப்படி இல்லைன்னா ஒன்பது தடவை சுற்றி வரலாம். அடிமேல அடி எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தடவை சுற்றி வர்றது என்னோட பழக்கம். அப்படி இல்லைன்னா ஒன்பது முறை சுற்றி வருவாங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்கிறத சொல்லுங்கள். கோயிலுக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். அடுத்தது எந்த கோயிலுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு தான் போயிருந்தோம். என்னடா ஒரே கோயில் கோயிலாக காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இந்தியா வந்தாலே எங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏன்னா நிறைய கோயில்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய கோயில்களுக்கு போனாங்க. மனசு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. பாப்பா கேட்டாங்க, எல்லா சாமியும் ஏன் ஒன்றா இருக்காங்க, ஏன் எல்லாரும் சுற்றி சுற்றி வராங்கன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்காக தான் இந்த கடவுள் இருக்காங்க, இவங்களை இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க கூடயே கொஞ்சம் பேசிக்கிட்டே நேரம் நல்லா போச்சுங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலே நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்தது. நைட்டு ஃபுல்லாக வருவாங்களாம். சில பேர் கண்ணு முழிக்கிறவங்க கண்ணு முழிப்பாங்களாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தியானத்திலே இருந்தாங்க.
நாங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டில் வந்து நாங்கள் ஆல்ரெடி சாமி கும்பிட்டதுனால வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. சரி அப்படியே ஒன்று ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், மனசும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு நாங்களும் கிளம்பிட்டோங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குங்கிறது இந்த கோயிலோட நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரே சிலையில் ஒரு பகுதி சிவன் ரூபமாகவும் இன்னொரு பகுதியில் விஷ்ணு ரூபமாகவும் காட்சி தருகிற கோயில் இது. ஸோ அவசியம் நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா வந்துட்டு போங்க. இந்த கோயிலை முடிச்சுட்டு அடுத்தது தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இன்ச்சு பை இன்ச்சாக தான் எல்லோரும் நகர்ந்து போயிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் செகண்ட் டைமாக சிவன் ராத்திரி அன்னைக்கு பெரிய கோயிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில அம்மாவோட வந்த ஞாபகம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் செகண்ட் டைம் நான் வந்திருக்கேன். கோயில் வெளியிலையும் நல்ல கூட்டங்க, உள்ளேயும் நல்ல கூட்டம். எனக்கு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்கணும்னு ஆசை. பட் பாப்பா வந்து ஏற்கனவே அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்ததுனால செம்ம டயர்டாகிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் கண் முழிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மூலவர் வந்து சிவன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே கோயிலில் வந்து கூட்டம் அதிகமாக இருந்ததுனால சாமியை வந்து கிட்ட போய் யாராலையும் பார்க்க முடியல. கிட்டத்தட்ட மினிமம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரமாவது ஆகுது சாமியை போய் பார்க்கறதுக்கு. அதனால என்ன பண்ணியிருந்தாங்க, மக்கள் வந்து பார்க்கறதுக்காக வெளியில் வந்து திரை மாதிரி போட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணாலோ அபிஷேகம் பண்ணாலோ ஆரத்தி காட்டினாலோ வெளியிலேருந்து நம்மளும் தரிசனம் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது, வந்தவங்களுக்கு வசதியாகவும் இருந்தது. இங்கே தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அந்த நாட்களில் நல்ல கூட்டமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சிவன் ராத்திரி, பிரதோஷம் அந்த நாட்கள்லேயும் நல்லா கூட்டமாக இருக்குங்க. எப்பொழுதுமே இந்தியா வந்தால் இந்த கோயிலுக்கும் வந்துட்டு போகிறது பழக்கம். ஸோ ஒரு அஞ்சாறு கோயில் இருக்குங்க. யூஸ்வலி நான் இந்தியா வந்தால் எல்லா கோயிலுக்குமே வந்துட்டு போவேன். எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிடுவேன். கோயிலுக்கு நெய் அப்படி இல்லைன்னா வெல்லம் வாங்கி கொடுத்துருவேன். அபிஷேக பொருள் தேவைப்பட்டால் அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துருவேன்.
அவ்வளோதாங்க. இப்படி தான் என்னோடய கோயில் பயணம்லாம் இருக்கும். ஒரு வழியாக சிவன் ராத்திரிக்கு எல்லா சிவனையும் பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி சிவன் ராத்திரி உங்கள் வீட்டில் கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.